அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
அன்பானவர்களே, அன்பார்ந்த காலை வணக்கம். இன்று நாள் 29/10 புதன்கிழமை. இன்று பாலக்கோடு நிலவரம் 200 முதல் 240 இரண்டாம் குவாலிட்டி, 240 முதல் 280 முதல் குவாலிட்டி, 300 ரூபாய் அதிகபட்ச விலையாக விற்றுள்ளது 15 கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை. அடுத்தபடியாக அனந்தபூர் 200 முதல் 250 இரண்டாம் குவாலிட்டி, 250க்கு மேல் 300, 320 வரை முதல் தரமான தக்காளி 350 ரூபாய் அதிகபட்சமான விலையாக விற்றுள்ளது 15 கிலோ கிரேடு. அடுத்தபடியாக கலிகிரி மார்க்கெட்டில் 200 முதல் 250 வரை இரண்டாவது குவாலிட்டியும், 250க்கு மேல் 300 ரூபாய் வரை முதல் குவாலிட்டியும், 300க்கு மேல் 350 ரூபாய் வரை முதல் தரமான தக்காளி அதிகபட்ச விலையாக விற்றுள்ளது 15 கிலோ கிரேடு என்பதையும் அறியவும். அடுத்தபடியாக கோலாரை எடுத்துக்கொண்டால் 200 முதல் 250 வரை இரண்டாம் தர குவாலிட்டியும், 250க்கு மேல் 300, 320, 330, 340 வரை முதல் தரமான பார்சல் குவாலிட்டியும், 340க்கு மேல் 370 ரூபாய் வரை அதிகபட்ச விலையாக பார்சல் குவாலிட்டியும் விற்றுள்ளது என்பதை அறியவும்.
விற்றுள்ளது. பெரும்பாலும் இந்த வீடியோவில் கூறப்பட்டுள்ள அனைத்து ஊர்களுமே 15 கிலோ எடை கொண்ட தக்காளி என்பதை அறியவும். நன்றி. விற்றுள்ளது பார்சல் குவாலிட்டி. பெங்களூர் 200 முதல் 300 ரூபாயும், 300க்கு மேல் 400 ரூபாய், 450 வரை, 500 வரை முதல் குவாலிட்டியும்,
இவை அனைத்தும் 15 கிலோ பாக்ஸ்.
550 ரூபாய் வரை அதிகபட்ச விலையுமாக விற்றுள்ளது.
தமிழ்நாட்டிற்கான கலர் தக்காளி இதிலே 250க்கு மேல் 300 ரூபாய் வரை வாங்கலாம்.
கோலார் எடுத்துக்கொண்டால் முதல் காலை நிலவரம் 200க்கு மேல் 300 ரூபாயும், 300க்கு மேல் 400 ரூபாய் முதல் குவாலிட்டியும் அதிகபட்ச விலையுமாக 420, 430 வரை சென்றுள்ளது.
பெரிய கிரேடு ஆவரேஜ் வருமாயானால் பெஸ்ட் குவாலிட்டிக்கு கிட்டத்தட்ட 450 முதல் 500 ரூபாய், 500 ரூபாய்க்கு நம்பர் 1 குவாலிட்டி பெஸ்ட் வாங்கலாம்.
இது கோலாரின் 7, 7:30 மணி நிலவரம். பின்பு விலை அதிகமானால் அடுத்த வீடியோவில் தெரிவிக்கின்றேன்.
தமிழகத்திற்கான கலர் தக்காளி, பெருவெட்டு தக்காளி பார்சல் குவாலிட்டி ஆனால் பெரிய கிரேடுக்கு 550க்கு மேல் 600 ரூபாய் வரை வரும் என்பதையும் அறிவோம்.
பாலக்கோடு, கலிகிரி, அனந்தப்பூர், தலக்கடா, பெங்களூர், கோலார் அனைத்து ஊர்களுமே 15 கிலோ பாக்ஸ் என்பதை அறியவும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.